என்ன சாப்பாடு செஞ்சாலும், எத்தனை வகை சாப்பாடு செஞ்சாலும், எத்தனை வகை கூட்டு பொரியல்னு செஞ்சாலும் கொஞ்சோண்டு ஊறுகாய் வச்சா நல்லா சாப்பாடு உள்ளே இறங்கும்னு சொல்கிறவங்களுக்காக இந்த ஊறுகாய். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ஊறுகாயை ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாத அளவுக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு அதை தாளித்து எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா முப்பது பழம் எடுத்து வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. நல்லா ஒரே மாதிரி கலர் உள்ளதாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து காய் வெட்டாக இருக்கிறத வந்து எடுக்க வேண்டாம், அது வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். இந்த மாதிரி நல்லா முழுமையாக பழுத்த எலுமிச்சம்பழத்தை வந்து நல்லா இது போல் கட் பண்ணிக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் வந்து உப்பு போட்டு வச்சிங்கன்னா வருஷக்கணக்காக ஆனாலும் கெட்டு போகாது. இது போல் நாலு சைடும் நல்லா கீரல் போட்டு கட் பண்ணதுக்கப்புறம் கல் உப்பு வச்சுக்கோங்க. எனக்கிட்ட வந்து இன்றைக்கி சால்ட்டு தான் இருக்குது. சால்ட்டை வந்து நல்லா ஃபுல்லாக வச்சு நல்லா அடைச்சி விட்டுருங்க. அப்போ தான் ஊறுகாய் வந்து வினிகரே சேர்க்காம கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம அம்மா பாட்டியெல்லாம் இந்த பக்குவத்தில் தான் ஊறுகாய் வந்து போட்டு வச்சுக்குவாங்க. வருஷ கணக்காக ஆனாலும் அது கெட்டு போகாமல் அப்பப்போ தேவைக்கு ஏற்ப நம்ம வந்து எடுத்து தாளித்து சாப்பிடலாம். அப்படியே கூட தொட்டு சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்பானை எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பை தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு போட்டு வச்சுருக்க lemon வந்து சேர்த்துக்கலாம்.
கட் பண்ணி
lemon சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது அப்படியே நல்லா ஊறுகாய் வந்து அந்த உப்பெல்லாம் அதில் வந்து கசிஞ்சு அந்த ஊறுகாய் வந்து அதாவது எலுமிச்சம்பழம் நல்லா மக்க ஆரம்பிச்சிரும். அதாவது நல்லா சாஃப்ட் தன்மைக்கு நமக்கு வந்து ஊறுகாய் வந்து கிடச்சிரும். இப்போது இதை வந்து நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு ரெண்டு நாள் வீட்டுக்குள்ளேயே வச்சுருங்க. மூணாவது நாள் பார்த்திங்கன்னா நல்லா அடிக்கிற வெயிலில் கொண்டுகிட்டு போய் அப்படியே வச்சுருங்க. வச்சிங்கன்னா பத்து நாள் வச்சு எடுங்க. பத்து நாளைக்கு பிறகு பதினோராவது நாள் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா சாஃப்டாயிரும். சாஃப்டாக இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த உப்பெல்லாம் அந்த லெமனில் பட்டு நல்லா சாஃப்டாகிருச்சு. அப்படியே தேன் மாதிரி இருக்குது. ஊறுகாயை தொடும்போது அப்படியே சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்துக்கு இருந்துச்சுன்னா வருஷ கணக்கானாலும் இந்த ஊறுகாய் வந்து கெட்டே போகாதுங்க. இதை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சாம்பார் வச்சுட்டு இதை வந்து தொட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இப்படியே நம்ம வந்து வைக்காமல் இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து நான் வந்து தாளித்து காட்ட போகிறேன் உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு ஏற்ப தாளிச்சுக்கோங்க. அப்பப்போ தாளித்து சாப்பிடும்போது நல்ல ஒரு மணமாகவும் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. அதாவது ஊறுகாய் சாப்பிட்டா தான் எனக்கு சாப்பாடு உள்ளே போகும்னு சொல்லி ஆசைப்படுறவங்களுக்காக தான் இந்த ஊறுகாய். அதிகமாக உப்பு இருக்கக்கூடியவங்க ஊறுகாயை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. கிட்னி பிரச்சனை உள்ளவங்க ஊறுகாயை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இந்த தாளிக்கிறதுக்காக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செய்யும்போது தான் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். கொஞ்சமாக கடுகு போட்டு பொரிய விடுங்க. இதில் வந்து உளுந்தம்பருப்பு சேர்க்க வேண்டாம். உளுந்தம்பருப்பு சேர்த்திங்கன்னா கெட்டு போயிடும். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. கருவேப்பிலை நல்லா மொறு மொறுப்பாக இருக்கணும். கொஞ்சம் பச்சையாக இருந்துச்சுன்னா ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். நல்லா மொறு மொறுன்னு கருவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அடுத்தடுத்த பொருள் வந்து சேர்க்கணும்.
கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஊறுகாயை வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், அந்தளவுக்கு எடுத்திருக்கேன். ஊறுகாய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க அந்த எண்ணெயிலே. மறுபடியும் அடுப்பை வந்து ஆ ஆன் பண்ணிடுங்க. ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு, அதாவது மூணு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே அந்த சட்டியிலே போட்டு லைட்டாக வதக்க விடலாம். இதில் வந்து கடுகு வெந்தயத்தை நல்லா ட்ரையாக வறுத்துட்டு அதை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயத்தை கடாயில் போட்டு வறுக்கணும். வறுத்துட்டு மிக்சி ஜாரில் வந்து பவுட்ரு பண்ணணும். அந்த பவுட்ரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற இந்த ஊறுகாய்க்கு பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து போதும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா வெந்தயத்தோடைய கசப்பு வந்து அந்த ஊறுகாயில் வந்து இறங்கிடும். இந்த வெந்தய பவுடரை வந்து சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும், நல்ல கமகமன்னு. கடைசியாக வெந்தயம் கடுகு பவுடரை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லைட்டாக அந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு தேவைக்கேற்ப எடுத்து சாப்பிடுங்க. அருமையான ஊறுகாங்க.